உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் நான் எங்கள் அப்பாலாம் விவசாயம் பார்த்துருக்கும்போது, படிச்சிருக்கும்போது இலவச கரண்டு நான் கேட்டேன். இலவச கரண்ட் கொடுக்குறோம், விவசாயிகளுக்கு இலவசம் கொடுக்குறோம், இலவச கரண்ட் கொடுக்குறோம். நான் அப்போவே ஐயா கரண்டை கொடுங்க, அப்புறம் அது இலவசமாக இல்லை. எங்கள் ஊரில் ரெண்டே மணி நேரம் தான் கரண்டு. நான் எங்கள் அப்பாவும் பம்ப்செட்டில் படுத்தே கிடப்போம். அப்படியே மோட்டர் கொட்டாயில் சடக்குன்னு விளக்க பார்த்துக்கிட்டே படுத்திருப்போம். வந்துருச்சுரா மகனே, வந்துருச்சுரா வந்துருச்சுரா வந்துருச்சுரா, போப்பா போப்பா வாமடைக்கு போப்பா, அங்கே போய் வாமடை போட்டு விடுப்பான்னு இங்கே கரண்டை போடுவோம். தர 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 தரன்னு டக்குன்னு ஓடி போய் வயலில் போய் அப்படி தண்ணி தொடும் பாருங்க, நின்றும் கரண்ட், அவ்வளோதான். அப்புறம் அம்மா வந்தாங்க. அவங்க ஆட்சியிலே ரெண்டு தான், ரெண்டு மணி நேரம் தான் இப்படியே காட்டிட்டு வந்தாங்க. நான் அப்போ அந்த நேரம் ஏது அவங்க தான் சொல்கிறாங்களே ரெண்டு மணி நேரம் தான் கரண்ட்டுன்னு, நீ என்ன தெரியாமையா? எந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கு? மக்களின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாது கார் ரேஸ் ஓட்டுறவன்ட்ட போய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ ஃபார்முலா போர் பந்தயம் நடத்துறவன்ட்ட போய் என்ன பண்ணிட்டு இருக்க? பள்ளிக்கூடம் முன்னூறு பெண்கள் படிக்கிற அரசு பள்ளிக்கூடத்தில் ரெண்டே ரெண்டு கழிவறை. அறிவு சிறந்த பெருமக்களே, அன்பு தம்பி தங்கைகளே, நம்முடைய தங்கைகள் படிக்கிற அரசு பள்ளியிலே முன்னூறு பெண்கள் படிக்கிற பள்ளியிலே ரெண்டே ரெண்டு கழிவறை. ஆனால் சமாதி பல நூறு கோடியிலே, கார் பந்தயம் பல பல நூறு கோடியிலே. எங்கே இருக்குது? மேற்கூரை இல்லாத மரத்தின் நிழலிலே படிக்கிற நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இங்கே அறிவு கருவறை தெருவிலே. நாராணி உனக்கு மட்டும்தான் பிரச்சனை, நாடே பிரச்சனை இருக்கு. ஊரின் ஓரத்தில் சுடுகாடு அல்ல, இந்த நாடே சுடுகாடு. நல்லா கவனிச்சுக்கணும் நீ. ஒன்றும் கிடையாது உனக்கு. பஸ் காசு, பஸ் பாஸ் ஃப்ரீ. கல்லூரி போறியா? பெண்களுக்கு ஐநூறு, பெண் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு ஐநூறு. அது புரட்சி பெண், இது தமிழ் புதல்வன். இவனுக்கு ஆயிரம், அவனுக்கு ஆயிரம், மகளிருக்கு ஆயிரம். ஆனால் ஒன்னாப்புல இருந்து பண்டாப்பு வரைக்கும் புத்தக விலை ஏறிடுச்சு. எப்படியே எது அத்தியாவசியமோ அதன் விலையை ஏற்றிடுது. சொத்து வரியை ஏற்றிடுது, மின்ஸ் வரியை, மின்சார வரியை ஏற்றிடுது, பால் கட்டணத்தை உயர்த்திடுது, அரிசி வரி, பருப்பு வரி, அரிசி விலை, பருப்பு விலை எல்லாத்தையும் ஏற்றிடுது. நீ சிந்தித்து தெளிந்து ஒரு முடிவை எடுக்காத வரை நீ வீதியிலேயே கடந்து செத்து போற தவிர வழி கிடையாது.